இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் மூன்றாவது ராசியாகவும் இது காற்று ராசி என அழைக்கப்படும் ஒரு சிறப்புமிக்க ராசி தான். புதனை அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பாக இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, எந்தெந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்க வேணும், இந்த டைமில் அவங்க எந்தெந்த மாதிரியான பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவங்களை பார்த்தீங்களா, சாமர்த்தியசாலிகளாகவும் நிதானமானவங்களாகவும் தைரியசாலிகளாகவும் அடுத்தவங்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க மிதுனம் ராசி அன்பர்கள். இவங்கள பார்த்தீங்களா அறிவுத்திறன் அதிகம் இருக்கும். எந்த விஷயத்தையுமே எளிதில் புரிந்து கொள்ளும் திறனானது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களால எந்த சூழ்நிலையுமே எளிதில் இயங்க முடியுங்க. புதுமை மற்றும் பழமை இரண்டையுமே இணைத்து செயல்படக்கூடிய அன்பர்கள் தாங்க மிதுனம் ராசி அன்பர்கள். இவங்களால எந்த விஷயத்தையுமே சாமர்த்தியத்தோடு கையாண்டு வெற்றி பெற முடியும். குடும்பத்தோட நல்ல உறவை பேணுவாங்க. அவங்களோட நேரத்தை செலவழிக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்களை பார்த்தீங்களா, எப்போதுமே எதையாவது சிந்திச்சு கொண்டே இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள், ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்க சூழ்நிலைக்கு தகுந்தது போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்வாங்க. இவங்களோட நெருங்கி பழகுபவங்களுக்கு மட்டுமே இவங்களை பற்றி புரிந்து கொள்ள முடியுங்க. அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். சரி, மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மிதுனம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா, ராசியில குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பாக்கிய ஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் புதன் ராசியில ஆட்சியாக இருக்கிறாருங்க. குருவோட இணைந்து சஞ்சரிக்கிறாரு. தனவாக்கு அதிபதி சந்திரன் சஞ்சாரத்தினால வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும் கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி விரும்பியது கிடைக்கும். அதே நேரத்தில் அதற்கான கூடுதலாக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்குங்க.
மனதில் இருந்து வந்த கவலைகள் அனைத்துமே அகலக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. வாய்க்கு ருசியான உணவு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேணும். சுப செலவு ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. அடுத்ததாக கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பயணங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளோட கல்வி தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கூடிய ஒரு சூழல் அமையுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய காலமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலையும் நீங்கும். பாடங்கள் படிப்பதில் வேகம் காட்டக்கூடிய ஒரு கா காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால் பல பாராட்டுகளும் உங்களுக்கு குவியக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இனி நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. மிதுனம் ராசி மிருகசீரிசம் மூணு நாலு பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பார்த்த பணவரத்து வந் உங்களுக்கு கைக்கு வர சேர்ந்து சேரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தோழிகள் மூலம் உதவிகள் உங்களுக்கு பல காத்திருக்குன்னே சொல்லலாம். சுக்கிரன் சஞ்சாரம் மூலம் பணவரத்து அதிகரித்தா கூட கைக்கு கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்தோடு செய்வது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வீடு வாகனம் மூலம் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும் ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. லாபஸ்தான குரு சஞ்சாரத்தினால புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. அடுத்ததாக மிதுனம் ராசி புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் காணக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி சரக்குகளை அனுப்பும்போது கூடுதல் கவனம் செலுத்துறது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிரபந்தமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கிறங்க ஒரு சூழல் இருக்குங்க. உழைப்பு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே அதிகமாகவே இருக்கும். விநாயக பெருமானை ஏற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட காரிய வெற்றிகள் அனைத்துமே உண்டாகி உங்களுக்கு இந்த வாரம் கிரக நிலையோட நிலையானது சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும்.
மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் மூன்றாவதாக வரும் ராசி தாங்க மிதுனம் ராசி. இந்த மிதுன ராசியின் அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறாருங்க. புதனின் ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு சிறந்த அறிவாற்றல் மற்றும் கணித திறனும் இருக்கும். இயற்கையாகவே பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல யோகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க இவங்க. தங்களோட சொந்த திறமையால வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு வருவாங்க. மிதுனம் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. மிதுனம் ராசியில தங்களோட வாழ்நாள் முழுவதுமே நன்மையான பலன்களையும் அதிர்ஷ்டங்கள் யோ மற்றும் யோகங்கள் போன்றவற்றை எல்லாமே பெறுவதற்கு மிதுனம் ராசியினர் நாயகனான புதன் பகவானை புதன் கிழமைகள் தோறுமே நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டுங்க. அதுக்கப்புறம் புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் வணங்கி வர வேண்டும். வருடத்துல ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுறது உங்களுக்கு பல சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு பணத்தை திருப்பி தர வேண்டி இருப்பின் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தருவதை முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் புதன் கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த யோகங்கள் உண்டாகும். தரமான தங்கத்தால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நகையை நீங்கள் அணிந்து கொள்வது உங்களுக்கு பல பலன்கள் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியில் மரகத கல் பதித்த மோதிரத்தை வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேணும். விலங்குகளின் தோல் கொண்டு செய்யப்பட்ட பெல்ட்டு, ப்ரெஸ்ஸு போன்றவைகளை எல்லாமே நீங்கள் உபயோகிப்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது உங்களுக்கு பல பிரச்சனைகளிடமிருந்து தப்பிக்க முடியுங்க. அதே மாதிரி நீங்கள் புதன்கிழமைகளில் விரதம் இருந்து புதன் பகவானை நெய் தீபம் ஏற்று வள வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும். அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது தானம் செய்கிறதா இருந்தால் அது உங்களால் முடிந்த வரைக்கும் அன்னதானம் செய்யுங்க. தானத்திலே தானம் சிறந்த தானம் அன்னதானங்க. ஒரு பத்து பேர்த்துக்காவது ஒரு கோயிலில் சாப்பாடு செஞ்சு நீங்கள் அது போட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே ஜோதிட ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்குறோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாங்க.
ஜோதிட ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, உடல் ரீதியான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்வு சொல்லப்படும். அதே மாதிரி நீங்கள் மிதுனம் ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தாங்களா மிதுன ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் மிதுன ராசி அன்பர்களாக இருந்தால் புதன் பகவானை மனதார நினைத்து வழிபட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும். All views, thank you.